ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from Dhoolkappu Kitchen. இன்னைக்கு ரெசிபி ஏகாதசி பலகாரம். நான் ஃபாலோ பண்றது அரிசி கிடையாது, பூண்டு கிடையாது, வெங்காயம் கிடையாது. இப்போ நான் பண்றது அவல் சாம்பார் சாதம். ஒரே பாட்டில் ஒரே குக்கர்ல பண்ண போறேன். இப்போ ரெசிபிக்கு போகலாம். துவரம்பருப்பு ஆஃப் கப் எடுத்துட்டு இருக்கேன். ஆஃப் கப்புங்கிறது 125 ml. 1.5 cup கெட்டி அவல். இதுக்கு வந்து கெட்டி அவலே எடுத்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து 1.5 கப்பு அவல் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்புனா 250 ml, டம்ளரில் 1.25 டம்ளர். இதை வந்து நல்லா களைஞ்சிட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க போகிறோம். அப்போ தான் அவல் வந்து நல்லா ஊறி சாஃப்ட் ஆகும்.
நிறைய தண்ணியை ஊற்றி அவலை ஊற வைக்காதீங்க. அவல் ஓவராக சாஃப்டாகி குழஞ்சி போயிடும்.
துவரம்பருப்பு ஆஃப் கப்பு நல்லா களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன். அவல் அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன். துவரம்பருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். தக்காளி வந்து நல்ல பெரிய தக்காளியாக 3 தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 சேப்பு மிளகா. இது வந்து நீங்கள் ஏகாதசிக்கு தான் பண்ணணும்னு இல்லை, வெறும் நாள்லையும் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. டின்னரில் பண்ணலாம், லஞ்சில் பண்ணலாம். இப்போ ரெசிபிக்கு போகலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஏகாதசி பலகாரம் ஆரம்பம். அவல் தக்காளி சாம்பார் ரைஸ் ஆரம்பம். சர்வம் குக்கர் மயம். ஒரே குக்கரில் இந்த பலகாரத்தை பண்ண போகிறேன். ரீஃபைண்ட் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன். நல்லா செவக்கட்டும். கருகப்பலை, பச்சை மிளகா, ரெட் சில்லி, தக்காளி. தக்காளியை நல்லா வதக்குங்கோ, நல்லா மேஷ் ஆகும். உப்பு 1 டீஸ்பூன், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன். இதில் அரிசி கிடையாது, வெங்காயம் கிடையாது, பூண்டு கிடையாது. அதனால நீங்கள் பலகாரத்துக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுத்து ஒரே குக்கர் ஒரு பலகாரம். சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுத்து 1.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி. இந்த பருப்பு அரை கப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த பருப்பு தண்ணியோடையே விட்டுக்கிறேன். 1 டம்ளர் தண்ணி இருக்கும். இதில் 1 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இன்னொரு டம்ளர் தண்ணி விடுறேன்.
குக்கர் இப்போ மூடிட்டு 3 விசில். பருப்பு நல்லா வேகட்டும். அவ்வளோ குக்கரில் விசில் விட வேண்டாம், ஏன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும், உருவே தெரியாமல் போயிடும். அதனால் இப்போ போட வேண்டாம், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடுறேன். குக்கர் 3 விசில் ஆகிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க பருப்பை. பிசிபேலாவத்து பண்ணுறாப்புல இருக்கும், சூப்பர் வாசனை பா.
இந்த ஏகாதசி பலகாரம் ஒரு மாடரேட் சாஸ்திரம் பார்க்குறவாளுக்கு, சூப்பர் சாஸ்திரம் பார்க்குறவாளுக்கு இது சரியாக வராது. நாங்கள் வந்து no rice, no onion, no garlic, இதுதான் எங்களோட பேசிக் திங்கிங்.
அதோடு இல்லாமல் ஃபுல் டே பட்னி இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டேன்னா கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். Case on. Already இதில் 2 டம்ளர் வாட்டர் இருக்குது. நான் இன்னொரு 2 டம்ளர் வாட்டர் விட்டுக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குன்னு நினச்சிப்பேன். நான் அவளை போட்டோடனே அத்தனை தண்ணியும் உறிஞ்சிடும். ரவை அவல்லாம் இந்த தண்ணி அப்படியே உறிஞ்சிடும். ஒரு கொதி வரட்டும். அவல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, அதே சமயத்தில் கெட்டியாகவும் இருக்குது.
போல போலன்னு இருக்கு பாருங்க,
பொல பொலன்னு இருக்கு பாருங்க.
I repeat, ஊற வைக்கிறதே நிறைய தண்ணியை ஊற்றி ஊற வைக்காதீங்கோ, அவல் ரொம்ப சாஃப்டாகிடும், பின்னாடி குழஞ்சி போயிடும்.
அவளை குக்கரில் விசில் விட வேண்டாம், ஏன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும், உருவே தெரியாமல் போயிடும். இப்போ நல்லா கொதிக்கிறது. இந்த அவலை போட்டுக்கிறேன். அத்தனை தண்ணியும் இழுத்துரும் பாருங்க. ஒரு கொதி வந்தோடனே இழுத்துரும். வெள்ளை சக்கரை 1 டீஸ்பூன். இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா ஆறினதுக்கு அப்புறம் அப்படியே கெட்டியாயிடும். எப்போதும் இந்த பிசிபேலாபாத் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும்போதே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸு. 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போகிறோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். கெட்டியாயிட்டு பா, நல்லா கெட்டியாயிட்டு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சிலேயே இருக்கட்டும். இன்னும் ஆற ஆற இன்னும் கெட்டியாயிடும். ஏகாதசிக்கு அவல் சாம்பார் சாதம் ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. இங்கே பாருங்க எவ்வளோ கெட்டியாயிடுச்சு பாருங்க. சூப்பர் வாசனை.
10 நிமிஷம் ஆறி எடுத்தோ. இப்போ கலரி பார்க்குறேன், எவ்வளோ கெட்டி ஆகிடுத்து பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.